இது பசுமை நிறம் மாறா செடியின் இது மூன்றாம் பகுதி. Good morning viewers. இது ஒரு பன்னீர் ரோஸ் தான். நம்மக்கிட்ட வந்து ரெண்டு பன்னீர் ரோஸ் இருக்குது. அங்கே ஒன்று, இந்த சைடு ஒன்று இருக்குது. அப்படியே பொன்னாங்கண்ணி கீரை, பக்கத்துலேயே பசலைக்கீரை, இங்கே ரெயின் லில்லி மாதுளம்பழ செடி இருக்குது. இது அந்தோரியம் வச்சுருந்தேன், இப்போ வாடிடுச்சு, ஏதோ துளுத்து வரா மாதிரி தெரியுது மழையில். சரி வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி. இது இன்டோர் பிளான்ட். இது அப்படியே வெள்ளரிக்காய் செடி, அதுலேயே வந்து கிருணி பழம் செடியும் வந்திருக்கு. மழை பெஞ்சோன்னா அது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு மாதுளம் பழம் செடி. நான் இதெல்லாம் விதை போட்டு வந்தது தான், சாப்பிட்டுட்டு போட்ட கொட்டையிலேருந்து வந்தது தான் இது. தனியாக நான் செடி வாங்கி வைக்கலை. இது அப்படியே சைனீஸ் வயலட், அதுவும் ஒரு சைனீஸ் வயலட். கத்திரிக்காய் செடி, செடி முருங்கை, சைனீஸ் வயலட், துளசி, சாமந்தி, சாண்டல் கலர் அரளிப்பூ செடி, நந்தியாவட்ட ஒத்தை இதழ், கத்திரிக்காய் செடி. இதில் வந்து மூணு செடி இருக்குது இந்த பேக்கில். ஒன்று சாண்டல் வித் மெரூன் ஒத்தை இதழ் செம்பருத்தி, சிகப்பு கலர் நல்லா டார்க் சிகப்பு ஹைப்ரிட் செம்பருத்தி, அதுலேயே மருதாணி செடி. இது பிங்க் கலர் அரளிப்பூ செடி. கவாத் பண்ணி விட்டதுக்கப்புறம் இன்னும் மொட்டு வரல. இப்போ மழை பெஞ்சிருக்காங்க, எப்படி வருவாங்கன்னு தெரியல. இது ஒயிட் கலர் செம்பருத்தி செடி. இதுலேயே இட்லி பூ வந்து டார்க் பிங்க் ஷேடில் வச்சுருக்கேன். நல்லா பூத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் அப்படியே வெயிலில் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுலேயே ஒரு பொன்னாங்கண்ணி கீரை செடி. இதுவும் வந்து வெள்ளரிக்காவா புடலங்காவான்னு தெரியல, நல்லா வந்திருக்காங்க. காய்ச்சதுக்கு அப்புறம் தான் இதுவும் தெரியும். அப்படியே வாடாமல்லி பூ, இட்லி பூ சிகப்பு கலர் நல்லா டார்க் ரெட்டு, ரங்கூன் மல்லி முட்டுக்கள் நிறையா வந்திருக்காங்க, கொஞ்சம் பூத்துட்ருக்காங்க. இது வெள்ளரிக்காய் செடி, அதுலேயே கோழி கொண்ட பூ, கற்பூரவள்ளி. இதில் தான் வந்து எண்ணவே முடியாத அளவுக்கு மொட்டுக்கள் தான். ஒரு செடின்னா சொ எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நம்ம வந்து கவுண்ட் பண்ணால் ஐநூறு மொட்டுக்களுக்கு மேலே தான் இருக்கும். ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படியே எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் தான். ஒவ்வொரு கொத்துலேயுமே எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒரு இந்த ஒரு கிளையில எடுத்தாலே ஒரு நூறு மொட்டுக்கள் இருக்கும்.
இந்த செடி காஞ்சிடுச்சு, கனகாமர செடி. நல்லா நம்ம ஆரஞ்சு ஷேடில் ஹைப்ரிட் சொல்லி வாங்கிட்டு வந்தேன், நல்லா தான் பூத்துட்டு இருந்தது. எங்கள் வீட்டு கெஸ்டெல்லாம் வந்தாங்க, அவங்க தான் ஆட்டிட்டாங்களான்னு தெரியல, அப்படியே வாடி போயிடுச்சு. இது ஹைஃபினிக்கா குரோட்டன்ஸ். இது இது களஞ்சியம் செடின்னு சொல்லியிருக்காங்க. இது பேர் களஞ்சியம்னு இருக்காங்க. எனக்கு தெரியல இதுதான் கரெக்டானு. இன்றைக்கி தான் வந்து புதுசாக வந்து செடி வாங்கும்பொழுது அந்த செடிக்காரங்க சொல்லியிருந்தாங்க. அப்படியே சாமந்தி, இதில் கீரை வச்சுருக்கேன், அரைக்கீரை, நித்திய மல்லி. இது எல்லாமே ஜினியாக வச்சுருந்தது, வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் செடி வாங்கியிருக்கேன், எல்லாமே ரீபாட் பண்ணிவிடுவேன். இது ரெட் கலர் செம்பருத்தி தான். இது ஒத்த இதில், ஆனால் இதில் அந்த அளவுக்கு மொட்டுக்கள் இல்லை. நம்ம அந்த செடியில் பார்த்த மாதிரி எந்த செடியிலையுமே இல்லை அந்த அளவுக்கு மொட்டுக்கள். இது பிங்க் கலர் வாடாமல்லிப்பூ, இது மல்லிப்பூ. அதுலேயே ஒரு செம்பருத்தி செடி வந்துட்டுருக்கு. அப்படியே பக்கத்துலேயே தக்காளி செடி, கீரை. இது வந்து ஆரஞ்சு வித் ரெட் ஷேடு இட்லி பூ. இது இதில் நிறைய கொத்து கொத்தாக பூத்துட்டு தான் இருந்தது. இப்போ எல்லாமே கொஞ்சம் அப்படியே கம்மியாக இருக்காங்க வளர்ச்சி. இப்போ மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்காங்கன்னு இனிமேல் தான் பார்க்கணும். இது ஹைப்ரிட் செம்பருத்தி செடி. இதுலேயும் மொட்டுக்கள் நிறைய தான் இருக்குது. அந்த அளவுக்கு இல்லைனாலும் இதுலேயும் வந்து மற்ற செடிங்களை விட அதிகமாக தான் இருக்குது. அப்படியே கத்திரிக்காய் செடி, அதுலேயே கொஞ்சம் கீரை, அடினியம். இது மறிக்கொழுந்து வச்சுருந்தோம், மறிக்கொழுந்து வாடிடுச்சு. அப்படியே ஒரு பார்வை சாமந்தி, கீரை செடி அப்படி வந்திருக்காங்க. இது கல் ரோஸ், இது லாவெண்டர். இது இன்னைக்கு வாங்கின இட்லி பூ, ஒயிட் கலர் ரோஸ். எல்லா ரோஸும் என்ன காரணம்னு எனக்கு தெரியல, எல்லாமே கொட்டிடுச்சு. பன்னீர் ரோஸை தவிர எல்லா செடியில் இருக்க தளிர் கொட்டி போய் எல்லாமே வாடி தான் போயிட்டுருக்கு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால இன்றைக்கி செடிக்காரங்கிட்ட ரோஸ் வாங்கிட்டேன். என்ன கலருன்னு தெரியல, அவங்கக்கிட்ட இதுதான் இருந்தது. ஒரு செடி ஐம்பது ரூபான்னு பத்து செடி வாங்கியிருந்தேன். அப்படியே ரெண்டு செம்பருத்தி செடி வாங்கியிருக்கேன். இது ஹைப்ரிட் சொல்லியிருக்காங்க, ஒயிட் கலர் பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது எல்லோ கலர் பிக் சைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டும் வச்சு பார்த்து பூக்கும்போது தான் இது என்ன கலர்னு தெரியும். ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க அப்படி தான் சொல்லிவிட்டு ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு செடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கேட்டால் இல்லைன்றாங்க. அப்படியே ஒரு இருவாச்சி மல்லி, ஒரு செடி முல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கேன். அரளிப்பூ நம்மக்கிட்ட பிங்க் இருந்தது, இது கொஞ்சம் வந்து டார்க் பிங்காக இருந்தது. சரி இது ஒன்று வாங்கிட்டேன். இது ஒரு சம்பருத்தி கலர் என்னன்னு தெரியல, இது ஒரு இட்லி பூ என்னன்னு தெரியல. எல்லாமே நான் ரேட் பேசிகிட்டு இருக்கும்பொழுதே பக்கத்துலேயே எக்ஸ்ட்ரா ரெண்டு செடியை வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் அதை கவனிக்கிறேன். நான் பே பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம செடி வாங்குகிற ஆர்வத்தில் எதை எது எடுத்து வச்சேன்னு தெரியல, பார்த்தா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு செடி வச்சு அதுக்கும் காசு வாங்கிட்டாங்க. இது ஒயிட் கலர் அழகாக இருந்தது பார்க்கும்பொழுது வாங்கிட்டேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.